Your dream vacation to Sri Lanka starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
அந்த ரெண்டு பேரை தூக்குங்க. railway ஸ்டேஷனில் கிடந்த போதை வஸ்து. ரோந்து போலீசார் செய்த விபரீத செயல். எஸ்பி எடுத்த அதிரடி முடிவு. jolarpet யில் பரபரப்பு. ரயில்கள் மூலம் கஞ்சா, மது பாட்டில்கள் உள்ளிட்ட போதைப் பொருட்களை கடத்தி வந்து விற்பனையில் ஈடுபடுவதை தடுக்க railway போலீசார் மற்றும் railway பாதுகாப்பு படையினர் ரயில்களிலும் ரயில் நிலையங்களிலும் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் கடந்த செப்டம்பர் மூன்றாம் தேதி திருப்பத்தூர் மாவட்டம் jolarpet railway காவல் நிலையத்தில் பணிபுரியும் காவலர்கள் சந்துரு, மணிகண்டன் ஆகியோர் jolarpet railway நிலையத்தில் ரோந்து சென்றனர். அப்போது போலீசார் இருவரும் நான்காவது பிளாட்பாரத்தில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த நிலையில் கேட்பாரற்று பை ஒன்று கிடந்துள்ளது. இதை கவனித்த ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த காவலர்கள் அந்த பையை எடுத்து திறந்து பார்த்துள்ளனர். அதில் பண்டல்களாக கட்டப்பட்டு ஒன்பது கிலோ கஞ்சா இருந்தது தெரிய வந்தது. கஞ்சாவை கைப்பற்றிய போலீசார் இருவர் அதனை காவல் நிலையத்தில் ஒப்படைக்காமல் பதுக்கி வைத்திருந்துள்ளனர். railway காவலர்களின் இந்த சட்டவிரோத செயல் railway எஸ்பி ஈஸ்வரனுக்கு ரகசியமாக கிடைத்துள்ளது. இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த railway எஸ்பி ஈஸ்வரன் சந்தேகத்தின் பேரில் இரண்டு காவலர்களையும் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதில் jolarpet railway நிலையத்தில் கிடந்த ஒன்பது கிலோ கஞ்சாவை காவலர்களே சேர்ந்து பதுக்கி வைத்திருந்தது உறுதியானது. தொடர்ந்து railway காவலர்களின் சட்டவிரோத செயலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் காவலர்கள் சந்துரு, மணிகண்டன் ஆகிய இருவர் மீதும் துறை ரீதியாக நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு தற்காலிக பணியிடை நீக்கம் செய்து railway எஸ்பி அதிரடி உத்தரவிட்டார். பலரும் எஸ்பியின் உத்தரவை வரவேற்று வரும் நிலையில் railway போலீசாரே கஞ்சாவை பதுக்கி வைத்திருந்த சம்பவம் jolarpet யில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இனி எந்த காவலரும் இதுபோன்ற செயலில் ஈடுபடாத வகையில் துறை ரீதியிலான ஆய்வுகள் செய்து railway எஸ்பி நிரந்தர நடவடிக்கையை முன்னெடுக்க வேண்டும் என்று கோரிக்கையும் எழுந்துள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் jolarpet ரயில் நிலையத்தில் கேட்பாரற்று கிடந்த ஒன்பது கிலோ கஞ்சாவை பதுக்கிய இரண்டு railway காவலர்களை தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட சம்பவம் பயணிகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.